வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா, வாங்கையா வாத்தியாரையா.
ஐயா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா.
உலகெங்கும் உள்ள sri media Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மூத்த பத்திரிகையாளர் rkannan என்ற வித்யாகண்ணன் பேசுகிறேன். வியக்க வைத்த விஐபி இந்த தலைப்பில் நான் இப்போது யாரை பற்றி சொல்ல போறேன் தெரியுமா? வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா, வாங்கையா வாத்தியாரையா வாத்தியாரையா அப்படின்னு யாரை தெரியுமா வரவேற்க போறோம்? திரும்ப புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் பூமிக்கு வந்து விட்டார். நம்ப முடியுமா? நம்பணும். ஏன்னா அப்படி எம்ஜிஆரை அப்படியே அச்சு அசலாக எம்ஜிஆரை ஒரு ஜெராக்ஸ் எடுத்தது போல், நகல் எடுத்தது போல் அச்சு அசலாக ஒரு மாபெரும் மனிதர் துபாயில் இருந்து வந்திருக்கிறார். dubaimgr என்று இவர்களை சொல்வார்களாம். அப்படியே அந்த அருமையான வெள்ளை ஷர்ட்டு, ஃபுல் ஹேண்ட் வெள்ளை ஷர்ட்டு, வேஷ்டி, அருமையான வெள்ளை வேஷ்டி, அந்த தொப்பி, அந்த கண்ணாடி, என்ன அழகு, என்ன அழகு. புரட்சி தலைவரின் அழகை சொல்வதற்கு காலம் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி ஒரு அழகன், பேர் அழகன் புரட்சி தலைவர். அதே அழகோடு mgr Amarnath என்பவர் இப்போது தமிழகத்தில் ஒரு சுற்று சுத்தி எம்ஜிஆர் ரசிகர்னா அப்படியே மயக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டார். எம்ஜிஆர் ரசிகர்னா மெய்சிலுத்து போறாங்க. நேரடியா நம்ம தலைவர் வந்துட்டாரியா உயிரோட திரும்ப, ஆஹா ஆஹா பொன்மனை செம்மலே, உங்களை நாங்க பார்க்கணும் பார்க்கணும்னு ஆர்வமா இருந்தோமே, திரும்ப வந்துட்டீங்களா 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 அப்படின்னு அப்படியே குதூகலம் அடைகிறாங்க, சந்தோஷம் அடைகிறாங்க. எம்ஜிஆர் அமர்நாத்தை பார்த்து அப்படியே இருக்கார், அப்படியே இருக்கார், ஏழைகளை சந்திக்கிறார். அதே மாதிரி எம்ஜிஆர் வேடம் மாத்திரம் அவர் போடலை, எம்ஜிஆர் மாதிரி மேக்கப் போட்டு அந்த தொப்பி வச்சு ஒயிட் ஷர்ட் ஒயிட் ஷர்ட்டு போட்டு வெள்ளை வேஷ்டியோட அப்படி கம்பீரமாக வருவார் புரட்சி தலைவர். அதே கம்பீரத்தோட வர்றாரு, அதே மன இரக்கத்தோடு, மனித நேயத்தோடு, கருணை உள்ளத்தோடு, வள்ளல் எண்ணத்தோடு வருகிறார். யார்? mgr Amarnath அவர்கள்.
இவர் பொன்மனச்செம்மல் காக்கும் கரங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அமர்நாத் என்ற பெயரிலே ஒரு அறக்கட்டளையும் நிறுவி ஏழைகளுக்கு உதவ காத்திருக்கிறார். பல திட்டங்களை தீட்டி வைத்திருக்கிறார். நிச்சயமாக இந்த அமர்நாத்தை மனமாற பாராட்ட வேண்டும். ஐயா, நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல் மட்டுமல்ல, அவர் போல உருவத்தில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் இருக்கிறீர்கள், உள்ளத்திலும் இருக்கிறீர்கள். ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வாருங்கள் ஐயா. எத்தனை ஏழைகள் கோயம்புத்தூர்ல இப்ப சமீபத்தில் சூலூருக்கு போயிருக்காரு. அத்தனை ஏழைகளும் ஓடி வந்து அவர் கையை பிடிச்சிக்கிறாங்க. இவரும் எல்லாருக்கும் கையை பணத்தை எடுத்து புரட்சி புரட்சி தலைவர் மாதிரியே கையில இருந்து பணத்தை எடுத்து ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துட்டு வர்றாரு. அந்த ஏழைகளுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்றாரு. எல்லாத்துக்கும் மேல அன்னதானம் பண்றார் ஏழைகளுக்கு. அமர்நாத் செஞ்சிட்டு இருக்கிற சேவைகள் அடடடடா. நிச்சயமாக இந்த அமர்நாத் மாத்திரம் எலெக்ஷன் டயத்துல ஏடிஎம்கே அஇஅதிமுக ஓட்டு கேட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் எடப்பாடி சார் தான் முதலமைச்சர், சந்தேகமே இல்லை. அந்த அளவு மிக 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 அற்புதமாக இருக்கிறார் எம்ஜிஆர் அமர்நாத்தை. நேரில் பாருங்க. இப்போ இந்த சில காணொலிகளை காமிக்கிறேன் பாருங்க, இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு தேஜஸ், அப்படி ஒரு சிவப்பு, அந்த ரோஸ் கலர் எம்ஜிஆர் தான் இருக்கும். ஒரு அப்படியே ஆர் ரோ ரோஜா பூ மாதிரி இருப்பார், ரோஜா பூ மாதிரி இருப்பார் புரட்சி தலைவர். அந்த ரோஜா பூ மாதிரியான அதே நிறம், அதே அதே கலர், அதே கலர், அதே மாதிரி நடை உடை பாவனைகள், சிரிப்பு, என்ன அற்புதம். அடடடா. அதே மாதிரி ஏழைகள்கிட்ட அரவணைத்து, ஏழைகளை அன்போடு அரவணைத்து அவர்களுக்கு எல்லாம் செய்கிறார். பிளாட்ஃபார ஏழைகளை பார்க்கிறார். ஒரு ஏழைக்கு வந்து கால் நடக்க முடியலன்னு அவருக்கு ஊன்றுகோல் கொண்டு போய் கொடுக்கிறார். அடடடடா. புரட்சி தலைவரே வந்து விட்டீர்கள் நீங்கள் எம்ஜிஆர் அமர்நாத் உருவில் வடிவில். உங்களை வளர்த்து வரவேற்கிறோம். வாருங்கள் வாருங்கள், நிறைய பணிகளை செய்யுங்கள். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் தேவை, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவை. தமிழ்நாட்டிலே இருந்துருங்க. துபாய்க்கு பணிகளுக்கு அப்பப்போ போயிட்டு வரீங்க, அது வேற. ஆனா தமிழ்நாட்டிலே இருந்துருங்க. உங்களை பார்க்கறதுக்கு சில ஊர்க்காரங்க தான் உங்களை பார்த்து ரசிச்சிருப்பாங்க. நீங்க தமிழ்நாட்டில் எல்லா ஊர்க்காரங்களும் உங்களை பார்த்து ரசிக்கணும். ஆமா, அதுல வியக்க வைத்த வியப்பியா நீங்க இருக்கீங்க, நான் உறுதியா சொல்லுவேன். நிச்சயமா புரட்சி தலைவர் மாதிரியே இருக்கீங்க. உள்ளத்திலும் சரி, உடையிலும் சரி, எல்லாத்துலயும் அசத்துறீங்க அசத்துறீங்க. என்ன ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உங்கள்கிட்ட இருக்கு. அடடடடா. உண்மையிலேயே எத்தனை தானங்கள், எத்தனை அன்னதானம். அப்படியே புரட்சி தலைவர் மாதிரியே கட்ட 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 கட்டன்னு படியில ஏறுறாரு, அப்படி பார்க்குறாரு, ஏழைகளை அரவணைக்கிறாரு, அப்படி கொடுக்குறாரு. எல்லாத்துக்கும் மேல புரட்சி தலைவருடைய ராமாபுரம் தோட்டத்துக்கு போய் அங்கே போய் புரட்சி தலைவரை வணங்கி விட்டு அங்கே போய் அவர் அவர் சாப்பிட்ட அதே டைனிங் டேபிளை உட்காந்து சாப்பிட்றாரு. அதுபோல நடிகை புரட்சி தலைவருடன் நடித்த அற்புதமான நடிகை லதா அம்மாவோட கூட இருந்து பேசிட்டு வர்றாரு. அடடா, என்ன என்ன என்ன. அதே மாதிரி சில பிரச்சாரத்திலேயே ஒரு பங்கு பெறுற மாதிரி காட்சிகள்லாம் பார்த்தேன். உண்மையிலேயே மெய்சிலிர்த்து போறது. இவர் வந்து இப்போ நான் வந்து கட்சி பாகுபாடு நான் கிடையாது, நான் எந்த கட்சியும் கிடையாது. உண்மையை சொல்கிறேன். இவர் வந்து அஇஅதிமுகவுக்கு ஒரு பெரிய பலமாக இருப்பார், அது சந்தேகமே இல்லை. எடப்பாடியார் வந்து இவர் நல்லா பயன்படுத்தணும். பயன்படுத்தினா எத்தனை ஓட்டு விழுன்னு பாருங்க. ஏன்னா இன்னமும் எம்ஜிஆர் பார்த்தாச்சுன்னா போதும், ஆஹா ஆஹா ஆஹா, அவங்களுக்கு அப்படியே நிம்மதி, சந்தோஷம், குதூகூலம். என்ன சார் வேணும், போதும் இந்த பிறவியில எம்ஜிஆர் பார்த்தாச்சு, திரும்ப பார்த்தாச்சு, போதும் இந்த பிறவின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவு பொதுமக்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் வெறியர்கள் உலகெங்கும் இருக்கார்கள், உலகமெங்கும் இருக்கிறார்கள். புரட்சித் தலைவரின் ரசிகர்கள், தொண்டர்கள். அடடடடா, இந்த mgr அமர்நாத் வந்து கலக்கலக்குன்னு கலக்கிட்டாருங்க, கலக்கலக்குன்னு கலக்கிட்டார், சூப்பராக கலக்கிட்டார். நல்ல மனிதர், நல்லா பேசுறார், அதே டோன் வேற இருக்கு, குரலும் இருக்கு. அதனால இவரை நாம் வரவேற்போம், புரட்சி தலைவராக வரவேற்போம். ஏன்னா நான் வந்து அவர் உருவம் மாத்திரம் இருந்தால் கூட நான் அவரை வேக்கத்தை வியப்பின்னு சொல்ல மாட்டேன். உள்ளமும் இருக்கிறது, பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும், பிறருக்கு தர்மம் செய்ய வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்ற அற்புதமான உள்ளமும் இருக்கிறது ஐயா இவரிடம், எம்ஜிஆர் அமர்நாத்திடம். அப்புறம் என்ன, இவர் ஆதரிக்க கூடாதா? ஆதரிப்போம், எல்லோரும் ஆதரிக்கணும். புரட்சித் தலைவரின் ரசிகர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் எல்லோருமே இவரை ஆதரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.